ஜெய் சீதாராம். நாம் இரண்டாவதாக பார்க்க போகும் தலைப்பு ஒரு அற்புதமான தலைப்பாகும். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் மூவரும் மிதிலை நகரத்தில் சுயம்வரம் நடப்பதை அறிந்து அங்கு செல்லலாம் என்று முடிவு செய்து சென்றனர். அவர்கள் மிதிலை நகரை அடைந்த பொழுது மலை மேல் இருந்த கொடிகள் ராமனை வா என்று அழைப்பது போல் அசைந்தது. உன்னிடமிருந்து பிரிந்து வந்திருக்கும் மகாலட்சுமி இங்குதான் இருக்கிறாள், வந்து அழைத்து செல் என்று ராமனை அழைப்பது போல் அக்கொடிகள் அசைகிறது. மிதிலை நகரமானது அழகான மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த நகரமாக இருந்தது. ராமர் மிதிலை நகரத்தில் நுழைந்த பொழுது மேல் மாடத்தில் உள்ள சீதா பிராட்டியை நிமிர்ந்து பார்த்தார். அதே நேரம் சீதாவும் ராமனை பார்த்தாள். என்னரு நலத்தினால் இணையல் நெஞ்சுளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாத உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்று இக்காட்சியை கம்பர் அழகாக விளக்குகிறார். ஒருவர் இதயத்தில் ஒருவர் மாறி புகுந்து கொண்டார்கள். இருவரும் கண்களை இமைக்காமல் பார்த்து கொண்டனர். சீதா ராமனை நோக்க ராமனும் சீதையை நோக்கினான். நோக்கிய நோக்கு எனும் நுதிக்குள் வேல் இணை ஆக்கிய மதிகையான் தோளில் ஆழ்ந்தன. வீக்கிய கனைகழல் வீரன் செங்கணம் தாக்கு அணங்கு அனையவள் தனத்தில் தைத்தவே. அவர்கள் ஏன் பார்த்தார்கள் என்று இவ்வரியில் கம்பர் அழகாக விளக்கியுள்ளார். ராமர் சிவதனுசை வளைக்கப் போகிறார் அல்லவா, ஆகவே உன் சக்தி மிகுந்த கருணை கண்ணை எனக்கு காட்டு, அப்பொழுதுதான் என்னால் ஜெயிக்க முடியும் என்று ராமர் சீதாவை பார்த்தாராம். ஆண்களுக்கு அழகு தோள், பெண்களுக்கு அழகு கண்கள். சீதாவின் கண்களில் உள்ள வேல் போன்ற சக்தியை ராமனின் தோள் மீது தன் பார்வையை செலுத்தி தோளின் சக்தியை கொடுத்ததால் தான் ராமனால் சிவதனுசை தூக்கி நான் ஏற்ற முடிந்தது. அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். இக்காட்சியை இத்தலைப்பிற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஜெய் ஸ்ரீராம்.